அரசியலில், அதுவும் ஜனநாயக அரசியலில், தத்துவங்கள் இயக்கத்தை உருவாக்கும், இயக்கங்கள் அந்த அமைப்புகளை உருவாக்கும், அந்த அமைப்புகளின் தலைவர்கள் அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதற்காக இருப்பார்கள். கொள்கை அரசியல், சித்தாந்த அரசியல். இந்த சித்தாந்த அரசியலாக இல்லாத எந்த கட்சியும் மக்களை ஏமாற்றுகின்ற கட்சிகளாக இருக்க முடியுமே தவிர மக்களுக்கு தொண்டாற்றுகின்ற ஒரு அமைப்பாக இருக்க முடியாது. கொள்கையற்ற அரசியலுக்கு பெயர் சந்தர்ப்பவாத அரசியல் என்பது மட்டுமல்ல, ஆசை அரசியல், அதிகார அரசியல், பதவி அரசியல் என்று பொருள். ஒரு ஜனநாயகத்தில் நாம் எதனை அதிகாரப்படுத்த விரும்புகின்றோம்? மக்களிடையே ஒரு சமத்துவத்தை கொண்டு வருவதற்கும், பழைய நிலைமையை விட ஒரு நல்ல புதிய நிலைமை உருவாக்குவதற்கும், நியாயமான அமைப்புகளை உறுதி செய்திடவும் நாம் அரசியலை பயன்படுத்த விரும்புகின்றோம். அரசியலை அரியாசனத்தில் ஏறுவதற்காக மட்டுமல்ல நாம் பயன்படுத்த விரும்புவது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வந்து ஐம்பத்தேழு தான் எலெக்ஷனில் நிற்கிறாங்க. முதல் தேர்தலில் அவர்கள் பங்கேற்கவில்லை. அதை வருகின்ற பொழுது அதிகார அரசியலாக வைத்துக் கொள்ளவில்லை. அவர்களது சித்தாந்த அரசியலுக்காக இந்த தேர்தல் அரசியல் ஈடுபட்டார்கள். நான் அடுத்த முதலமைச்சர் என்று அண்ணா என்றுமே சொன்னது கிடையாது. மக்களை விழிப்புறச் செய்து மக்களை அணிதிரட்டி அதன் மூலமாக தேர்தலில் அவரது அமைப்பு வெற்றி பெற்றது என்றால், மக்களை நம்பிய அரசியல், மக்களுக்கான அரசியலாக அது இருக்கிறது என்றால், அத்தகைய சித்தாந்த அரசியலை நாம் வலுப்படுத்தி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இன்று யார் பதவியில் இருக்கின்றார்கள், நாளை யார் பதவியில் இருப்பார்கள் என்பது மட்டுமே முக்கியம் அல்ல. யார் பதவியில் இருப்பதன் மூலமாக என்ன மாற்றம் நடைபெறப் போகிறது என்பதை வைத்துத்தான் நாம் அரசியலை கணிக்க வேண்டுமே தவிர ஆடம்பர அரசியலிலும் வெற்று அரசியலிலும் நாம் வீழ்ந்து விடக்கூடாது.